பம்பேத்தி டோக்கன் நம்பர் நண்பா. தயவு செஞ்சு காலையில் ரசிகர்கள்
சரி, நீங்கள் அடிச்சிருவீங்க, அவ்வளோதான். ஏகே ராட்சசி. அண்ணா எவ்வளோ ஜோடி பத்தா?
ரெண்டு கிலோமீட்டர் அந்த மாடு உருட்டுதா.
ஏப்பா
விழா ஸ்டார்ட் பண்ண டைம் வேகமா தலைவா. டோக்கன் நம்பர் இருக்கு, அண்ணன் பின்னாடி நிறைய ஆள் வெயிட் பண்ணிருக்காரு. கொஞ்சம் வேகமா தலைவா. டோக்கன் நம்பர்
காமிச்சிட்டேன். அங்கே பாரு அதுடா. ஜமுனா புதூர் நந்தினி.
இப்பொழுது இரண்டாம் ஆண்டு கண்ட்ரோல் சிஸ்டம் என்ன பண்ற? வெளியே வா கொஞ்சம். எங்களுக்கு சிறந்த முறையில் பாதுகாப்பு அளிக்க வருகை தந்திருக்கும் வருக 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 இரு கரப்பட்டி ஆண்முறை வரவேற்கின்றோம்.
ரைட் சைடு ரைட் சைடு சென்று சார். ஆட்டலாத எருது, ஆட்டலாத காளை. லெப்ட்ல போறான் பாரு. டோக்கன் நம்பர் இல்ல. கொஞ்சம் இதுக்கு முன்னாடி வச்சு பாரு, அது மாதிரி வச்சு விட்டுரு. கோபி அண்ணா.
திருவிழா வனமதில மாட்டின் உரிமையாளர் விருப்பத்திற்கேற வழிவிடு நண்பா, வனமதில் வழிவிடு.
ஆஹா, சென்று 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 சார். படுவேடு படுவேடு சிட்டுக்குருவி தட்டி தழுவி மந்தில் லெப்ட்ல போறான், ஆட்டுக்கு போறான். Left sir.
அடுத்த டோக்கன் நம்பர் கொண்டு வந்தாச்சு. Token number please.
ஆஹா, சென்று சென்று சார். ஆட்டலாத காளை, ஆட்டலாத எருது வீதியில். நான் பின்னாடி கண்ணுக்குட்டி விடுறாங்க பாருங்க. ஏ கவுண்டர்
நம்பர் காலை சின்ன சிறுவ கருப்பு கால தலைவா வனமந்திர விசாரணை மாதுளே.
ஆஹா, வருகின்ற காலை அறுபத்தி ஒன்றாம் நம்பர் காலை ஓலக்காடு அன்பு ராணி மந்தியில் செலவோசை சிறப்புடன் நன்கு வெறியுடன் மூலக்காடு அன்பு அன்பு ராணி ஒரு ஏழு செகண்ட் இருபத்தி ஏழு.
மாதுளே.
ஆஹா, வருகின்ற காலை அறுபத்தி ஒன்றாம் நம்பர் காலை ஓலக்காடு அன்பு ராணி மந்தியில் செலவோசை சிறப்புடன் நன்கு வெறியுடன் மூலக்காடு அன்பு அன்பு ராணி ஒரு ஏழு செகண்ட் இருபத்தி ஏழு.
ராணி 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 சின்ன கண்ணு தலைவா பல்லு கூட வைக்கிற பால் குட்டி.
ஆஹா, சென்று லெப்ட் ரைட் சைடு சேட்டியம் ராணி. அப்பா, வால் அழகை பார், மயில கால அழகான காலை வால் சிரிப்பை பார். ஆஹா, ரைட் சைடு ரைட் சைடு ஆற்றாது ரைட் வர மர லெஃப்ட் சைடு லெஃப்ட் ரைட் சென்று உசரிலே உசரிலே மாட்டின மட்டும்.
நம்பர். மாடுபிடி வீரர் தயவு செஞ்சு மாட்டை புடிச்சு கொடுத்து நண்பா. மாடுபிடி வீரர்கள் கொடமண்டில மாட்டை புடிச்சு கொடுத்துரு. டோக்கன் நம்பர் அவர்களை
ஆஹா, சென்று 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 சார். வீரரோ உள்ள கேசி சென்று வர வரா சென்று சென்று பருகியா ஏழு செகண்ட் முப்பத்தி ரெண்டு பரிகை தந்திருக்கும் ஒரு கோடிக்கு சொந்தக்காரன். ஒரு அரை கோடி எல்லாம் தாயா எனக்கு, ஒரு கோடி சொந்தக்காரன். ஆட என்னையா நடக்குது? அப்பா, சென்று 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 விபூதி அழகை பார், விபூதி சிரிப்பை பார். சென்ற வர வரா தைரியமான காலை ஏழு செகண்ட்
பல ஊர்களில், பல கிராமங்களில், பல நாடுகளில்.
பல மண்ணுகளை பல பல பரிசு தட்டி சென்ற காலை ஆம்பூர் உஷான் கோல் சூரியன் சென்று சென்று ஆம்பூர் உஷான் கோல் சூரியன் ஆறு செகண்ட்
தொண்ணூத்தஞ்சு.
சென்று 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 ரைசை ஆற்றலாத காலை ஆற்றலாத எருது மந்தியில் வீதியில் கோண மந்தியில்
மாட்ட பெருமான காலை, திறமையான காலை, வலிமையான காலை, வேலத்தல மழுக வேலத்தல மறுபெருக்க கொண்டு வளர்ச்சி காடு குரு.
ஆஹா சென்று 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 டிஎம்கே காடு வெட்டி குரு சென்ற சென்று சார் செல்வொலி அழகுடன் ஓடி.
ஏ ட்ரம் செட் மாமா வெயிட் பண்ண தலைவா.
ஏதனா ஏதனா ஒரு மாடு கடிச்சு விடு தலைவா. ஆஹா சென்று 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 அடடடடடடடா ரைட் போற மாதிரியா உள்ளுக்குன்னு போறியா ரைட் சைடு
எங்க காலை, திறமையான காலை, பிரிவுடம் மாடு குஞ்சு, மாடு குஞ்சு, இந்த குஞ்சு பிரிஞ்சுபுர குஞ்சு.
ஆஹா left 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 மாடு குஞ்சு தண்டனை காண காணக்கா தண்டனை யார் தாண்ட போறியா பிரிஞ்சு போற மாடு குஞ்சு எட்டு செகண்ட். ஆஹா கொட்டு வளர்ச்சி பட்டாஸ் போல விக்கி ஐயாவுடைய காலை நான் பேச மாட்டேன், என் பட்டாசு தான் பேசும். ஆமா சென்று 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 தைரியமான காலை பட்டாசு போல ரைட்ல லெப்ட்ல ஒடியகும் ஏழு செகண்ட். பல ஊருக்கு சொந்தக்காரர் படவேடு சிட்டுக்குருவி தட்டி தழுவி கனகாமரம் அழகப்பார் நெஞ்சில் பெரிய பார் ஏராளமான ரசிகர்களை காண சென்று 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 ரைட் ரைட் பருக்கியா படுவேடு சிட்டுக்குருவி தட்டி தழுவி ஆறு செகண்ட்.
அப்படியே
அமுச்சு விடுங்க, டைம் இல்ல. கடைசியில் நீங்க தான் மாட்டிட்டு முடிக்கிறீங்க. அப்புறம் ஒரு மாட்டேன் கீழ்பரூர் ஆழ்வார் புரி ஜிகினா ராணி சென்ற பரம்பரை ஜிகினா ராணி ரைட் மின்னுக்குன்னு போறாயா ஜிகினா மாறி ஜிகினா ராணி ஆறு செகண்ட்.
குரு குரு சீன கண்ணு அழகாக அற்புதமாக ஓடக்கூடிய கலை டிஎம்கே. மீடு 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 மீடும் காடு வெட்டி குரு குரு தட்டி விடு.
ஆஹா சென்று சென்று லெப்ட் லெப்ட் சைடு சார் மாட்டை கையில் பிடிச்சிருப்போம், கையில் பிடிச்சிருப்போம்.
அழகு ராணி குரூப்ஸ் கிருத்திகா.
ஆஹா சென்று சார் படவேடு அழகுராணி குரூப்ஸ் கிருத்திகா அம்மா சென்ற போற மாதிரி பால் புட்டி குடிச்சிட்டு
தன்னுடைய உரிமையாளருக்கு பெற்றெடுத்த மாடு சூரியர் ஜான் சீனா, சூரியர் ஜான் சீனா.
ஆஹா சென்று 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 பறக்கையா சீனா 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 ஜான் சீனா சண்டரான் ஏழு செகண்ட் எழுபத்தி ரெண்டு.
சீன சண்டை மந்திர சண்டை உஷாரா கொண்ட மந்திர வழி விட்டு சின்ன கண்ணு வழி நண்பா.
ஆஹா லெப்ட் லெப்ட் சென்று லெப்ட் லெப்ட் திகபாளையம் என் மகன் குருசு நாலாம் நம்பர் காலை சென்ற முறையா தைரியமான காலை ஏழு செகண்ட்
முத்துமாரி தாயே.
ஆஹா விபூதி வாசனை அழகை பார், விபூதி வாசனை சிறப்பை பார், உடுக்கலைய மாட்டேன். ஆஹா right side right side right side right side பறக்கையா right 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 அபாரு சென்று சென்று ஏழு செகண்ட்.
பக்குலம் மீண்டும் மீண்டும் மின்னல் ராஜா.
ஆஹா சென்று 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 சார் ஆயிரக்களம் மின்னல் மின்னல் ராஜா ராஜா அப்பா நான் சாண்ட போறாயா வீரரோ புலிகேசி ராஜா புலிகேசி ராஜா கொண்டு வாச்சு கொண்டு வா தலைவா இருபத்தி நாலாம் அவர்களே. ஆஹா சென்று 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 வீரரோ புலிகேசி ராஜா எருதுக்கட்டின் ராஜா.
ஜன்மத்தூர்ல விட்டுக்கலாம் விடு.
இல்லையா புடிச்சு போறாங்களா?
ஆ இன்னப்பா
ஆடா
அண்ணா அதுக்கு அடுத்து மாடு ஏற்றோம் ரெடியா நிக்க. காடு வெடுகிறோம் வீதியில் அன்பில் ஒசாரிலே ரைசர் வெளியே போ, ரைசர் வெளியே போ. டிஎம்கே காடு வெட்டி குரு, காடு வெட்டி குரு வராரு. அப்பா உருத்தல மாட்டேன் சின்ன கண்ணு. ஆஹா நன்றி. அப்படியே இட்டு போங்க, அப்படியே ஆடா right side right right side right அட்லரி காலை ஆண்புடன் வரவேற்கின்றோம். சிறந்த முறையில் டிஜிட்டல் போர்டு காது கிருமியாக ஒலித்துக் கொண்டிருக்கும் சவுண்ட் சிஸ்டம் எங்கள் பட்டாஸ் பால் குரூப்ஸ் ஏழுமலை விக்கி ஐயாவுக்கு மானமாக நன்றி, மானமாக நன்றி.
இளம் கதாநாயகன் ஆசிரமட்டு மீன் மீன் மீனா கொச்சி தக்காளி கொச்சி தக்காளி தட்டி விடு.
ஆஹா சென்று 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 ரைட் சைடு ரைட் சைடு ஆசிரமட்டு கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் தக்காளி சென்று ஏழு செகண்ட் ஐம்பத்தஞ்சு ஃபைவ்.
நான் பின்னாடி பாரு. கீரி ஒண்ணு கூட அவன் துட்டு கொடுக்குறான் பாரு.
ஏய் ஏய் கீரிய
டோக்கன் நம்பர் இருக்கிற மாதிரி பிரச்சனைவா? ஏ அப்புக்குட்டியே புது சீக்கிரம் கையில
கீரி கீரி தலைவா, நான் ஸ்கூல்ல இல்ல, வண்டி யாரும் விட்டுக்கிறீங்களா? டீச்சருங்க எடுக்க சொல்றாங்க, கொஞ்சம் தயவு செய்து
ரெடியா நிக்குது. நீயா நானா பார்க்கலாம் நிக்குது. சாமி ராணி, ஆஹா கொண்டு வா தலைவா, ராணியை கொண்டு வா. மன்மத ராணி நீதித்துறை சந்தன்று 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 தமிழ்நாடு மன்மத ராணி பறக்குது. ஆறு செகண்ட் நந்திதேவன் குருசு. ஆஹா தங்க மகள் நந்தி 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 எப்படி வராரு? சிவ சிவாய. Right side right side right side right side right side right side பறக்குது. நந்திதேவன் குருசு தங்க மகள் சந்திரபரமரே. எட்டு செகண்ட் இருபத்தி எட்டு பாயிண்ட் எட்டு செகண்ட். பெருமைக்காரர், பலவருக்கு சொந்தக்காரர், பல தெருக்கு ஆட்டக்காரர். அப்பா உடுத்தலை மாட்ட அறுபத்தி ஏழாம் நம்பர்களை தைரியமான காலை பல்சர் பல்சர் டூ டுவெண்ட்டி பல்சர். அப்பா ரைட் பரபரே right side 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 பறக்குதியா. எட்டு செகண்ட் அறுபத்தி ஒன்பது பாயிண்ட் எட்டு.
அவங்களை கொஞ்சம் வெளியே அனுப்பிச்சா நல்லா இருக்கு சார். வந்து அப்படியே நிக்கிறாங்க பாருங்க, மாடு ஓடுறது கூட வழி இல்ல.
ஏ அப்புக்குட்டி யாரா ஆட்டோ போட்டுன ஆலப்புற பண்றாங்க தெருவில் ரெண்டு பேரு.
எங்களுக்கு சிறிது முறை பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கும் கண்ணியமிகு
நம்பர்ல இருந்தது கொணமந்திர உஷார் நண்பா. ரசிக பெருமக்கள் கொணமந்திர உஷார். டோக்கன் நம்பர்ல மாடு வருது. யாருங்க யார் மேல இருந்து எகிரி அடிக்கிறான் பல்ட்டி உள்ள மந்தில?
சார், அந்த ஒயிட் ஷர்ட் போட்டுக்கிறேன் சார்.
நெல்லு கல்லு போடுற மாமா வந்தனா உன்னைய
சார் சார் கொஞ்சம் மேலே இரு சார். சென்று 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 சென்று
அத்திமூர் திவ்யா அத்தி
பிரியா.
அப்பா திவ்யாவா? ஆறு செகண்ட் எண்பது பை ஆறு செகண்ட் நன்றி. அப்பா வெறிவுடன் கொண்டு வா தலைவா. One man army, one man army தட்டுவிடு. ஆஹா சென்று சென்று சென்று. அடடடடடடடட பார் அழகே பார் பருக்கிறியா. சென்று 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 சென்று. ஒரு திறமையான காலை வேலூர் சிலுக்கு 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 முடிஞ்சா பணமஞ்சல குடிச்சு உழுக்கு உளுத்தல மாட்டேன். வேலூர் சிலுக்கு வரா. அப்பா சென்று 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 ரெண்டு ரெண்டு பருக்கிறியா அமர்வுடியா சென்று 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 எட்டு செகண்ட் தட்டுவிடு தலைவா. மலையிலே ஒரு மலை பரவத மலை குருப்சே பைபாஸ் பைபாஸ் ராணி கட்டுப்பார் உடனடி மாட்டேன். ஆஹா சென்று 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 ரைட் சென்று சென்று
சென்று சென்று சென்று துள்ளி துள்ளி போறியா, தாவி தாவி போறியா, பர்வதமலை குருசு. அப்பா எட்டு செகண்ட். தேவனம்பட்டு பட்டிலே ஒரே பட்டு தேவனம்பட்டு. அப்பா ராவதி அம்மா, காளி அம்மா, சூழி அம்மா, பத்ர காளி, ருத்ர காளி. சென்று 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 ஏழு செகண்ட் இருபத்தி நாலு பாயிண்ட் ஏழு செகண்ட்.
சுட்டிக்கெல்லாம் எங்க போயிட்டாங்க? ஆஹா, பீம் மட்டும் வந்துக்கிறாரா? கொண்டு வந்தீங்களா? மீன் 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 பாலூர் சோட்டா பீம், சோட்டா பீம் ஆக்டிவிட்டி.
ஆஹா, சென்று சென்று ரைட் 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 பாலூர் சோட்டா பீம் அப்படின்ற ஏ கரிமுஞ்சா கவுண்டர்.
ஓடக்கூடிய காலை
அப்பா உடுத்தல மாட்டேன். உடு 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 கீழ் பாலூர் ஒரு கோடிக்கு சொந்தக்காரன் இவன், ஒரு கோடிக்கு சொந்தக்காரன். ஆஹா, லெஃப்ட் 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 லெஃப்ட். அட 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 பறிக்கிறியா அமர்த்துவதியா. சென்று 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 சென்று
கொண்டு வந்தீங்களா? சாம்பல் பல்லா பைபாஸ் ராணி குரூப்ஸ் கேஎம்எஸ் குயின்.
ஆஹா, சென்று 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 சென்று. கிருஷ்ணகிரி மாவட்டம் சாம்பல் பள்ளம் பைபாஸ் குருத்து. ஆறு செகண்ட் எழுபத்தி ஏழு பாயிண்ட்.
மீடு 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 டேஞ்சர் கரியர் குரூப்ஸ் மிரட்டல் மிரட்டல் நாயகன் அப்படி டேஞ்சர் கரியா
உடுத்தல மாட்டேன் மூளைக்காலை. ஆஹா, right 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 danger career right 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 ஏழு செகண்ட்.
இதுவா? சரி சரி பார்த்து.
ஆஹா, உடுத்தல மாட்டேன்.
பின்னாடியா?
உடு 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 சென்று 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 கடவுள் பாஷா ராணி. அப்பா சென்று சென்று எட்டு செகண்ட் பதினஞ்சு பாயிண்ட்.
மைசூர் மகாராணி குரூப்ஸ், மைசூர் மகாராணி குரூப்ஸ் ஜூனியர் ஜூனியர் சின்னவன் தலைவா சின்னவன் புள்ள சண்டை சண்டை சண்டை
ஆஹா, சென்று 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 ரைட் ரைட் சென்று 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 உடுவாதிர மாட்ட அள்ளி நகர் வனக்காளிய விடு தட்டி விடு அள்ளி நகர் வனக்காளி. உடு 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 உடு. ஆஹா, சென்று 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 அட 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 பறிக்குது அள்ளி நகர் வனக்காளி வருவதியா. ஆறு செகண்ட் பார் உடுத்தல மாட்ட சரித்திர நாயகி விடு சிட்டேரி சரித்திர நாயகி.
கொண்டு வந்தாங்க. டோக்கன் நம்பர் பதினொன்று நம்பர்களை சிட்டேரி சருத்தாய்.
ஆஹா, சென்று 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 அட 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 பறிக்குது. அப்பா சென்ற பரம்பரை சென்று சென்று.
அட்டை இருந்தாலும் அட்டை நீங்கள் அடிச்சு விடு.
நம்பர் கலை.
ஆஹா, ரைட் மாற்றாது சென்று வரா பாரு, ஆட்டிக்கின்னு வரா, ஆட்டிக்கின்னு வரா பாரு. சென்று சார், சென்று சார், அட்லாரி காலை தயவு செய்து விடாத.
மீண்டும் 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 மாவீரன் மாவீரன் தட்டி விடு.
ஆஹா, ஐம்பத்தி ரெண்டாம் வரை கலச பக்கம் மாவீரன். ஆஹா, சென்று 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 சார், சென்று சார், சென்று சென்று சார், சென்று சார், சென்று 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 கலச பக்கம்
ஒரு முதல் வழிவிட்டு தட்டி விடு.
ஆஹா, சென்று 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 தமிழ்நாடு தமிழ்நாடு கிருஷ்ணா மைனா பறக்குதியா. ஆறு செகண்ட் எண்பத்தி ஆறு பாயிண்ட். அரை பாட்டி அரை பாட்டி அரை பாட்டி. ஆடாடாடாடாடாடா. சென்று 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 பறக்குதியா. அபாருயா. சென்று சென்று ஆடுயா. ஆறு செகண்ட் அறுபத்தி ஒன்பது பாயிண்ட்.
ஏ மாடுகார நண்பா, மாடுகார நண்பா, டோக்கன் நம்பர்
கோயில் முத்துமாரி அம்மா பல தெருவுக்கு பெருமைக்காரி, பல ஊருக்கு தந்தைக்காரி, கொண்டு வரச்சு கொண்டு வர தவிர முத்து கோயில் முத்துமாரி. ஆஹா, சென்று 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 சென்று. ஆறு செகண்ட் ஐம்பத்தி ஏழு பாயிண்ட். ஆறு செகண்ட் ஐம்பத்தி ஏழு.
சரளா எக்ஸ்பிரஸ் தட்டி விடு.
வருகிற காலை ஐம்பத்தி ஒன்னு வேலை சரதா சரளா சரளாக்கா. மல்லிப்பூ அழகே பார், மல்லிப்பூ வாசனை பார். ஆஹா, உடைய ஜீரோ மூணு பேரு மாடு புடிச்சிருக்கிற நாட்டா மாறிக்கிறாரு. விடு மாட்டு விடு நாட்டாம உன் தீர்ப்பை மாத்தி சொல்லு. அப்பா நாட்டாம மாடு சென்று சென்று நாட்டாம பறக்குது, நாட்டாம பறக்குதியா, நாட்டாம போடுங்க. ஆஹா, அங்க போய் தண்டனை காண காண வீரரோ ரசிகா தொண்ணூத்தி ரெண்டு நபர்களே எங்கள் சிங்கார வீதியில் சிறப்பு செய்ய, அலங்காரம் செய்ய, அட்டை செய்ய. அப்பா சென்று சென்று ரைட் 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 வீரரோ ரசிகா. அப்பா ரைட்ல போற மாதிரி அழகபதியா கேட்டிருக்கேன். உங்களுக்கு அறிவிலே ராஜா வராரு, வாரிசு படிக்கிறதுக்கு வராரு. வாரிசு ராஜா உடுத்த மாட்டேன். ராஜா கைய வச்சா இது நாங்க போனதில்லை. சன்று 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 ராஜா ராஜா மேட்டுக்குடி ராஜா பறக்குதியா. ஏழு செகண்ட் ஐம்பத்தி ஆறு.
கீர்த்தனா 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 குரூப்ஸ் மீனு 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 மைக் டைசன் தட்டி விடு லட்சி.
ஆஹா, சென்று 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 பறக்குதியா பறக்குதியா. ஆஹா, அங்க போய்
மீண்டும் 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 ஒயிட் ரோஸ் வெள்ள ரோசா இழுத்து விடு ராசா, தட்டி விடு, இழுத்து விடு. மீண்டும் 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 விருதுபுரம் ஒயிட் ரோஸ்.
சென்று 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 பாருக்கிறியா வல்லழகை பார், வல் சிரிப்பை பார், பார்வதியா ஏழு செகண்ட் நம்ம அப்பா வாணியம்பாடி பிகிலே தட்டி விடு. வாணியம்பாடி பிகில் என்னையா நடக்குது? ஏ பெரியவனே மாட்டை தட்டி விடு. ஆஹா சென்று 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 ரைட் சென்று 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 வாணியம்பாடி பிகிலே பறக்கிறியா கப்பு முக்கிய பிகிலே சென்ற வரவரே ஏழு செகண்ட்.
என்னாச்சு உன்னுடைய டோக்கன் நம்பர் என்னாச்சு? கொண்டு வா தலைவா, கொண்டு வா சீக்கிரம், கொண்டு வா சீக்கிரம்.
ஆடாடாடாடாடாடாடா சன் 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 சன்
ராசாத்தி எங்க ஊர் ராசாத்தி புளியமரத்தூர் இந்தியன் ஆர்மி குரூப்ஸ் எங்க ஊர் ராசாத்தி தட்டி விடு
ஆஹா சன் சன்று சன் சன்று சன் சன்று சன் சன்று எங்க ஊர் ராசாத்தி. அப்பா புளியமத்தூர் ராசாத்தி.
ரைட் ஒரு தலைவா வார வரும் வலது பக்கம். நான் உள்ள யாரும் வராதுண்ணா, வெளியே வந்துடுண்ணா. வரது சின்ன கண்ணு வருது, உள்ள யாரும் வராதுமா. சைடுல
ஆஹா சென்று சென்று சன் சென்று சன் சென்று சென்று சார் சென்று சார் சென்று சார் சென்று சார். அப்பா சென்ற நம்பரு டான்ஸ் போட்டிங்க தண்டனை கான் நகான தெருவில் லெப்ட்ல வரா பாரு. உடலட்சி மாட்டேன் உடுத்தலைய மாட்டேன் ஒத்த ரோசா குருசு குருசு குருசு. ஆஹா சிட்டுக்குருவி. ஆஹா சென்று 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 right side right side right side right side பறிக்கிறா ரைட் சைடு ரைட் சைடு ஏழு செகண்ட் கொண்டு வா தலைவா. நாங்க ரெடி. என் உயிர் மேலான ரத்திரம் மக்கள் ரெடி. வீரமலை சிலிக்க கொண்டு வா, சிலிக்க கொண்டு வா. ஆஹா என்னையா நடக்குது? வீரமலை சிலிக்க தட்டி விடு. அப்பா அடிமதியில கலாட்டா, அடிமதியில அட்டகாசம் பண்றா வீரமலை சிலிக்கு சிலிக்கு பொண்ணு ஸ்பாட்ல அவுட்டு மாட்டுறா மட்டுமே சிக்கனா சிக்கனு ஒசரதிலே பாட்டு அவுட்டு. ராணி குளித்தர மாட்டேன் விபூதி வாசனை அழகுடன் நெஞ்சில் வரிவுடன் பாட்டு அவுட்டு. ஆஹா சென் சென்று சென் சென்று அடடடடடடடா right side right side right side right side right side right side பறக்கிறியா அமருவதியா ஆறு செகண்ட் அறுபத்தி ஏழு ஃபைன் ஆறு செகண்ட் வாரிசு உடலட்சி மாட்டேன் குட்டி தளபதி கட்டி நான் பாருங்க. ஓ கொஞ்சம் ஓரமாடா.
ஏ வேட்டி கட்டணுமாமா ஓரம் வாயா, தைங்க தைங்க வர மாடு மெச்சிச்சா தூரல் காடு.
ஆஹா சென் சென்று லெஃப்ட் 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 மூலக்காடு குட்டி தளபதி பறக்கிறாயா அபர்வபதியா அட்டசபதியா ஒரு ஏழு செகண்ட் இருபத்தி எட்டு தலைவா உடு கிருஷ்ணாபுரம் டான் குருசு அணிமுத்து உடு அனு பேபி அப்பா அணி பேபி அணி பேபி சென்று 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 அடடடடடடடா அழகை பார் பறக்கிறியா. ஆறு செகண்ட் முப்பத்தி ஏழு.
சைடு புதுப்பாளையம் மீடு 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 சீட்டு சீட்டு புள்ள சண்டு வரும் சீந்த சிறுவ.
ஆஹா சிறைச்சி சென்று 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 புதுப்பாளையம் சிட்டு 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 ஏழு செகண்ட் உடுத்தலை அம்மாட்ட வீரமலை சிரிக்கை சிரிக்கை ராணி ராணி விடு மாட்டோடு வீரமலை சிரிக்கு ராணி. ஆஹா அடி மந்தையில் கலாட்டா அடி மந்தையில் கலாட்டா. அப்பா என்னையா நடக்குது? புடிச்சிட்டு போ மாட்டேன் கையில கையில புடிச்சிட்டு போ.
மீன ராணி மீன ராணி தட்டி விடாச்சி இழுத்து விடு. புள்ள ரைட் வரும் வார வரும் வலது பக்கம் மீண்டும் மீண்டும் செஞ்சி சூரியர்.
ஆஹா சென்று சென்று right side right side right side மீண்டும் மீண்டும் சந்தி ஜூனியர் மின்னல் மின்னல் ராணி
தட்டி விடாச்சி இழுத்து விடு. அட என்ன பண்ற, என்ன நடக்குது? ஆஹா தலப்பா கட்டி மாப்பிள என்ன செய்யற? தட்டி விடு. Left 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 மாதி கடுப்போம். அம்மு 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 குட்டு விடு தெளிவா.
பின்னாடி மாடு கேக்குறான்டா.
ஏய் ஏய் என்னத்துக்கு சண்டை போடுற?
எம் எஸ் தோனி விடு. ஓலமந்தில வழி விட்டு நண்பா, ஓலமந்தில வழி விட்டு எம் எஸ் தோனி சண்டு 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 செவன் கண்டு சண்டு எம் எஸ் தோனி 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 சண்டு சண்டு ஒரு ஏழு செகண்ட்.
கூப்பிடுறா உயிரை கூப்பிடுறா. ஏய் ஏய் குண்டப்பா
நகர் கொள்ளையன் உப்பல் நத்தம் கேடி குரூப்ஸ் சிக்ஸ் பேரோ டோக்கன் நம்பர் எட்டு.
மைக் சார்
சண்டு சண்டு உப்பல் நத்தம் கேடி குரூப்ஸ்.
மைனாவா குப்பத்து மைனா. ஆஹா சென்று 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 சார் சென்று சார் குப்பத்து மைனா மைனா. அப்பா ரைட் வர வர மைனா ரைட் சைடு ஒரே வேகம்
மீடு மீடு மீண்டும் வயசு டான் தட்டி விடு.
வருகிற காலை நூத்தி தொண்ணூத்தி நாலாம் நம்பர் காலை வாழ்ந்த பயம் வயசு டானே சென்று சென்று வயசுக்கு வந்துகிறார் சமே வயசு டானே லெப்ட்ல போறார் பாரு. அப்பா லெப்ட் சார் எட்டு செகண்ட் அறுபத்தி எட்டு பாயிண்ட். நிமியம்பட்டி கவுண்டரு நாட்டோடு தெருவுல மாட்டு விடு, சின்னவரு மாட்டு விடு, ஆடா விடுறா நடுவுல உடுமாடு விடு. நிமியம்பட்டி டேஞ்சர் கண்ணு. ஆஹா, ரைட் சைடு ரைட் சைடு right side. சென் சென்று சென் சென்று பால் அழகே பார், பால் திரும்பி பார். நிமியம்பட்டி டேஞ்சர் டேஞ்சர் கரிய. ஆஹா, சென்று சென்று சென் சென்று அடடடடடடடடடடட. சென் சென்று சென் சென்று சென் சென்று சென் சென்று பரக்கிரியா அபருவதியா சென் சென்று. ஆறு செகண்ட் அறுபத்தி நாலு. ரைட் சைடு ரைட் சைடு right side right side. சிலுக்கே சிலுக்கின பரடா சமே. சின்ன பொண்ணு, வயசுக்கு வராத பொண்ணு. அப்பா, ஒரு எட்டு செகண்ட் எண்பத்தி நாலு.
முருகனுக்கா?
சிக்கக்குடி விடு, உனக்கு மாட்டேன் விடு.
முருகனுக்கா மாலை?
முப்பத்தி ஒண்ணு நபர்களை.
நைட் எல்லாம் பஜனையா கோயில்?
ஆஹா, right side right side right side right side. அடடடடா, பல்லழகே பார். கருப்பு காளை, கருங்காலை, அழகான காளை சந்திரபதியா.